ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இது வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்க எல்லா தோழி தோழன்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இது ஞாயிற்றுக்கிழமை எடுத்த வீடியோ தான். சனிக்கிழமை நைட்டே சொல்லிட்டாங்க, நாளைக்கு நம்ம சாய்பாபா கோயில் போவேன்னா சிக்கல் கோயிலுக்கு போகலாம், சிக்கல் சிங்காரவேலர் கோயில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, ரொம்ப ட்ராவலாக இருக்குது, நம்ம காலைல சீக்கிரம் வெயிலுக்கு முன்னாடியே போயிட்டு வந்துடலாம், ஏன்னா ஸ்ரீயை தூக்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு காலைல எழுந்துச்சி சீக்கிரமாலாம் கிளம்பிட்டு மாலை வாங்கிட்டு போயிடலாம். இது வந்து மரத்தடி மாலை கடைன்னு சொல்லுவாங்க. இங்கே மாலையெல்லாம் கொஞ்சம் விலை கம்மி. முருகருக்கு வாங்கலான்னு போனோமா, அங்கே என்னென்னு பார்த்தா மாலையே இல்லை, ஒரு ஆஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணுங்கன்னாங்க. நம்ம வெயிட் பண்ணி கிளம்புனா வெயில் வந்துடும், கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கோயில்கிட்டே போய் மாலை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. இயற்கையை ரசிச்சுட்டே நாங்கள் பாட்டு ஜாலியாக போயிட்டு இருந்தோம். இவ்வளோ தூரம்லாம் ட்ராவல் பண்ணி எங்கள் வீட்டுக்காரர் அடிக்கடிலாம் கூப்பிட்டு வர மாட்டாங்க, எப்போயாவது தான் கூப்பிட்டு வருவாங்க. அதனால் போகிறப்பெல்லாம் என்ஜாய் பண்ணி போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக வேடிக்கை பார்த்துட்டே நானும் ஸ்ரீ பாப்பா எல்லாருமே போயிட்டோம். இதுதான் சிக்கல் சிங்காரவேலர் கோயில். இந்த கோயிலோட சிறப்பு, இதுக்கு ஏன் சிக்கல் சிங்காரவேலர்னு பேர் வச்சாங்க, எல்லாத்தையுமே நான் வீடியோவில் சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். போனோடனே வாசல்லே அர்ச்சனை கடை இருக்குமா, ஒரு அர்ச்சனையும் மாலையும் தான் கேட்டோம். இந்த மாலை வந்து அந்த மரத்தடி கடையில் வாங்கினா 50 ரூபா தான், இங்கே வந்து 150 ரூபா சொன்னாங்க. சரி, இருந்தாலும் பரவாயில்ல, முருகருக்கு தானே, எப்பயாவது தானே வரும் அப்படின்னு சொல்லிட்டு என் கணவரும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. உள்ளே போனோடனே ஃபஸ்ட்டு நம்ம கணபதியை வணங்கிட்டு ஸ்ட்ரைட்டாக உள்ளே போனால் முருகர் சன்னதி தான். பட் வீடியோ ஃபோட்டோ எதுவுமே எடுக்கக்கூடாதுன்னு அங்கேயே எழுதி அங்கங்கே ஒட்டியிருந்தாங்க. அதை மீறி வந்து வீடியோ ஃபோட்டோலாம் எடுக்கிறது தப்பு, நான் எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனோடனே இந்த பக்கம் அம்மன் சன்னதி இருந்துச்சு. அங்கே சாமி கும்பிட்டுட்டு முருகன் சன்னதி இருக்கும். முருகனுக்கு வந்து அர்ச்சனை பண்ணிட்டு நல்லபடியாக தரிசனம் பண்ணிவிட்டு முருகன் சன்னதி பக்கத்திலேயே ஒரு சிவன் சன்னதி இருக்கும். அங்கேயும் நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு சுற்றி வரப்போ நிறைய சாமி இருக்கும். எல்லாத்தையுமே ஒவ்வொன்றா சாமி கும்பிட்டுட்டு அப்படியே பிரகாரம் தான் சுற்றி வந்தோம். ஸ்ரீ பாப்பா இந்த மாதிரி வெளி இடம் பெரிய இடத்துக்குலாம் வந்து அவளை கையிலே பிடிக்க முடியாது, செம்மையாக ஜாலியாக விளையாண்டுக்கிட்டு இருந்தா. என் கணவர் தான் வீடியோ எடுத்தார். கோபுரத்தை, வானத்தை, போகிறது வர்றது எல்லாத்தையுமே அழகாக வீடியோ எடுத்துகிட்டு இருந்தார். நான் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். இங்கே ஒரு முருகர் சன்னதி இருக்கும். இவர் தான் சிங்கார சண்முகநாதர். இந்த கோயிலுக்கு சிக்கல் சிங்காரவேலன்னு ஏன் வச்சாங்கன்னா, நம்ம சிக்கலையெல்லாம் தீர்த்து வைக்கிற சிங்காரநாதர் இவர் தானா அப்படின்னு வந்து சொன்னாங்க. எனக்கு என்னன்னு தெரியல. ஆனால் அப்பையிலேருந்தே வந்து இது சிக்கல் சிங்காரவேலர் கோயில் தான். எங்கள் அம்மா அப்பாவுக்கு கல்யாணம் ஆன கோயில் இவர் தான். இந்த கோயிலை வந்து சிவனும் விஷ்ணுவும் ஒரே இடத்துல அமைஞ்சிருப்பாங்களாம். அதுவுமே பெரிய விசேஷமாக. இன்னொன்று வந்து இந்த கோயிலை வந்து முருகரோட 7வது படை வீடாகவும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றி எனக்கு தெரியல, அங்கே சொன்னதெல்லாம் வச்சு உங்களுக்கு நான் சொல்கிறேன்.
இந்த தீபாவளி டைம்ல எல்லாம் வந்து கந்த சஷ்டி விரதம் இருந்து சூரசம்ஹாரம் நடக்கும்ல, அதுக்கு வந்து முருகர் வந்து வேல் வந்து வாங்கிட்டு போவாங்க. அந்த விழாவும் வந்து இந்த கோயிலில் தான் நடக்குமா. பார்வதி அம்மா கிட்ட வந்து முருகர் வந்து இங்கே தான் வேல் வாங்கிட்டு வந்துட்டு வேல் வந்து வாங்கிட்டு போனாங்களாம். அதெல்லாம் இங்கே ரொம்ப பெரிய விசேஷமாக நடக்கும் அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. இந்த ஊருக்குள்ளே தான் இருக்கேன். பட் இதெல்லாம் வந்து இப்போ இந்த சேனலில் உங்களுக்குலாம் சொல்கிறதுக்காகவே நான் இவ்வளவும் தெரிஞ்சுக்கிட்டேன். பட் இதை பற்றிலாம் எனக்கு எதுவுமே தெரியாது. இப்போ சரி உங்களுக்கு எல்லாமே ஷேர் பண்ணணும் அப்படின்றதுக்காக எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த விதத்தில் வந்து எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டேன்னு எனக்கு ஒரு சந்தோஷம். இது ரொம்ப பழமை வாய்ந்த கோயில். ஆனால் கோயிலை வந்து அவ்வளோ நீட்டாக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. கோயிலை ரொம்ப சுத்தமாகவே வச்சுருந்தாங்க. ஒரு சில சாமிக்கு வந்து அலங்காரமே இல்லாமல் வச்சுருக்காங்க. அது மட்டும் தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். மற்றபடி வந்து கோயில் அழகாக மெயின்டைன் பண்ணி ரொம்ப நீட்டாகவே இருந்துச்சு. ஒரு கட்டத்து மேலே வெயில் அதிகமாகிடுச்சு. நான் பாட்டு வேகமாக நடக்க ஆரம்பிச்சிட்டேன். எங்கள் வீட்டுக்காரர் தான் வீடியோ எடுத்துகிட்டு வந்தாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.